சீதளா தேவி என்பது இந்தியாவில் மற்றும் முக்கியமாக வட மாநிலங்களில் வழிபடப்படும் ஒரு தேவதையாகும். சீதளா தேவி முக்கியமாக காய்ச்சல், அம்மை மற்றும் சின்னம்மை போன்ற தொற்று நோய்களில் இருந்து பாதுகாக்கும் சுகாதார தேவதையாக கருதப்படுகிறாள். சீதளா தேவியைப் பற்றிய முக்கியமான கதைப்படி, அவள் ஒரு ஸ்திரீ தேவதையாக விளங்குகிறார். அவள் கைகளில் ஜாடி, குடம் மற்றும் துடுப்பு, சோலை வைத்திருப்பாள். இந்த ஜாடியில் நோய்கள் இருப்பதாகவும் அவற்றை துடுப்பால் தூவுவதாகவும் நம்பப்படுகிறது. சீதளா தேவி பெரும்பாலும் பசுமாடு அல்லது கழுதையின் மீது அமர்ந்துள்ள வடிவத்தில் காட்சியளிக்கிறாள். அவள் தன் பக்தர்களுக்கு நோய்கள் நீங்கி நலத்தை அருளுவாள். சீதளா தேவியின் பிரதான வழிபாட்டு நாள் சீதளா அஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. இது பொதுவாக ஹோலி பண்டிகைக்கு பிறகு வரும். அந்த நாளில் மக்கள் சீதளா தேவியை நோய் நீக்கும் சக்தியாக நினைத்து வழிபடுகிறார்கள். பூஜையில் வெப்பமான அல்லது புதிய உணவுகளை சாப்பிடாமல் முந்தின நாள் சமைத்த உணவை மட்டும் அருந்துவது வழக்கம். தோற்றம்: அவள் கைகளில் ஜாடி மற்றும் துடுப்புடன் தோன்றுகிறாள். வாகனம்: பசுமாடு அல்லது கழுதை. அருள்: நோய்களை நீக்கி ஆரோக்கியத்தை அருளுகிறாள். பண்டிகை: சீதளா அஷ்டமி. சீதளா தேவிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட கோவில்கள் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் பீகார் போன்ற மாநிலங்களில் நிறைவாக உள்ளன.